இல்லாது என்ற நிலையை தவிர்ப்போம். நாம் ஒன்றும் பெரிய கடன் வாங்கி பெரிய சொத்துக்களை தானமாக கொடுக்க வேண்டிய அவசியம் அல்ல. நம்மளால் இயன்றதை இல்லாதவர்களுக்கு கொடுத்து அதிலே களிப்புறுகின்ற, இன்பம் வருகின்ற, மற்றவர்களை பார்த்து மகிழ்வுறுகின்ற அந்த நிலைதான் மகத்தான நிலை. அது நேரடியாக ஏழைகளுக்கு கொடுத்து அவர்கள் கண்ணீர் துடைக்கின்ற நிலை நான் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றேன் என்று என்னுடைய நிலையை எடுத்து கூறி, இல்லாது என்ற நிலையை தவிர்ப்போம். நாம் ஒன்றும் பெரிய கடன் வாங்கி பெரிய சொத்துக்களை தானமாக கொடுக்க வேண்டிய அவசியம் அல்ல. நம்மளால் இயன்றதை இல்லாதவர்களுக்கு கொடுத்து அதிலே களிப்புறுகின்ற, இன்பம் வருகின்ற, மற்றவர்களை பார்த்து மகிழ்வுறுகின்ற அந்த நிலைதான் மகத்தான நிலை. அது நேரடியாக ஏழைகளுக்கு கொடுத்து அவர்கள் கண்ணீர் துடைக்கின்ற நிலை நான் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றேன் என்று என்னுடைய நிலையை எடுத்து கூறி.